மூணாறு மாட்டுப்பட்டி குட்டியார் டிவிஷன் முதல் தென்மலை எஸ்டேட் வரையுள்ள சாலையை சீரமைப்பு செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. பல வருடங்களாக சேதமடைந்துள்ள சாலையில் கால்நடை பயணம் கூட சிரமமாக மாறியுள்ளது. சாலையை சீரமைப்பு செய்யவில்லை என்றால் இனிவரும் அனைத்து தேர்தல்களையும் புறக்கணிக்க உள்ளதாக இப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மூணாறில் மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷன் முதல் தென்மலை எஸ்டேட் வரையுள்ள சாலை பல வருடங்களாக சேதமடைந்துள்ளது. சாலையை சீரமைப்பு செய்யவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷன் முதல் தென்மலை எஸ்டேட் வரை உள்ள சுமார் பத்து கிலோமீட்டர் வரும் சாலைதான் பல வருடங்களாக சேதமடைந்துள்ளது. இப்பகுதியில் ஆறுக்கும் மேற்பட்ட டிவிஷன்கள் அமைந்துள்ளன. ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளும் இந்த டிவிஷன்களில் வசித்து வருகின்றனர். இவர்களின் அடிப்படை தேவைகளுக்காகவும் பொருட்கள் வாங்குவது மற்றும் மருத்துவமனை, பள்ளி, கல்லூரி போன்ற தேவைகளுக்கும் மூணாருக்கு சென்று வர வேண்டுமென்றால் இந்த சாலையில் தான் செல்ல வேண்டும். சாலை பல வருடங்களாக சீரமைப்பு செய்யப்படாததால் கால்நடை பயணம் கூட சிரமமாக மாறியுள்ளது. மட்டுமல்லாது வாகனங்களும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சாலையில் இருசக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாவதும் தொடர்ந்து வருகிறது. இருபது வருடங்களுக்கு முன்பு சாலையில் தாரிங் வேலைகள் நடத்தப்பட்டுள்ளது. தற்போது சாலையில் ஜல்லிக்கற்கள் உட்பட சேதமடைந்து குழிகள் காணப்படுகிறது. மேலும் குண்டும் குழியுமான சாலையில் ஆட்டோக்களில் பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆட்களை ஏற்றிக்கொண்டு செல்ல முடியாமல் ஓட்டுநர்களும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் ஒரு பள்ளிக்கூடமும் அமைந்துள்ளது. ஏராளமான பள்ளிக்கூட குழந்தைகளும் இந்த சாலையை நம்பியுள்ளனர். அவசர தேவைகளுக்கு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டுமென்றாலும் இப்பகுதி மக்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த சாலையில் உள்ள குழிகளை தவிர்த்து வாகனம் ஓட்ட முடியவில்லை என்றும் ஓட்டுநர்களும் தெரிவித்துள்ளனர். இந்த சாலையை சீரமைப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அரசியல் கட்சிகளும் போராட்டத்தை நடத்தியுள்ளனர். சாலையை இனியும் சீரமைப்பு செய்யவில்லை என்றால் அடுத்து வரும் தேர்தல்கள் அனைத்தையும் புறக்கணிக்க உள்ளதாகவும் இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
குட்டியாறு டிவிஷன்லேருந்து மாட்டுப்பட்டி குண்டு, மாட்டுப்பட்டி டாப்பு, தென்மலை, குண்டுமலை, இந்த ஆர்என்டி இந்த நாலு ஏரியாவுக்கும் ஒரு ஆயிரம் குடும்பம் நாங்கள் வசிக்கிறோம். ஸ்கூல் பிள்ளைய ப பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆட்டோவுக்கு வண்டிக்கு ஆயிரரூவா ஐநூறுரூவா காசு கேட்காங்க. வண்டிக்கு வண்டிக்கு ஒரு வசதி இல்லை எங்களுக்கு. வேறு ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு பயங்கர தட்டுப்பாடு, கஷ்டமாக இருக்குது. ஒரு பேஷண்ட்டை கொண்டு வரணும்னா இடையிலே ஒன்று ஆயிரும். ரோடு ரெண்டு மூணு ட்ரிப்பு நாங்களும் மறியல் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னால் ஃப்ளக்ஸு வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக எங்களுக்கு இதை ஒன்றுமே செஞ்சு கொடுக்கல.
இந்த ரோடு சரி பண்ணி தரலன்னா அடுத்து வர்ற எலெக்ஷனும் எந்த எலெக்ஷனுக்கும் நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம்.
சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நம்பியுள்ள சாலையை சீரமைப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
மாட்டுப்பட்டி குட்டியாறு முதல் மாட்டுப்பட்டி டாப்பு, ஆரண்டி, குண்டுமலை, தென்மலை இந்த ரோட்டு பாசி ஒரே ரோடு. நாங்கள் தொழிலாளின்னு சொல்லிட்டா ஒரு ஆயிரம் குடும்பம் அங்கிட்டு வசிக்கு. எங்களுக்கு இது வரைக்கும் இந்த ரோடு வந்து ஒரு ஏழு பத்து வருஷம் பக்கம் ஆக போகுது. எங்களுக்கு இந்த ரோடை சரி பண்ணி தரல.
ஆஸ்பத்திரி போனாலும் ஒரு வண்டிக்கு கூடனா மாட்டுப்பட்டி டாப்லேருந்து குட்டியாறு வரைக்கும் ஒரு முந்நூறுரூவா கேட்காங்க. அது வண்டி மெயின்டெனன்ஸு கூடுதலாக இருக்குது, வர மாட்டிக்காங்க. கொடுத்தாலும் பைசா போடுறது பைசா கொடுத்தாலும் வர மாட்டிக்காங்க. எமர்ஜென்சிக்கு யாரையும் கூட்டு போக முடியல, வர முடியல, ரொம்ப பாதிப்பு. அதேமாரி ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க போகிறா இருந்தாலும் பயங்கர பாதிப்பு. வண்டி கரெக்ட் டைம் போக மாட்டேங்காங்க, வர மாட்டேங்காங்க, டைம் பிந்தி தான் வருது. வேலைக்கு போகிறவங்க கூட பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டு வந்து பார்க்கணுன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு வராங்கன்னா நாலரை மணி அஞ்சு மணி தான் வராங்க. பிள்ளைய கரெக்டான ஒரு டைமுக்கு வர முடியல, ஸ்கூல் வண்டி ப்ராப்ளம். இப்படிலாம் பிரச்சனை இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் கலெக்டர் மனு கொடுத்தாச்சு, போலீஸ் தெரிவித்தாச்சு, பஞ்சாயத்து தெரிவித்தாச்சு, ரோடு வரி போட சொல்லி ரோடுக்கு எல்லாமே நாங்கள் பிடபிள்யூ எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. அது கரெக்டான சீரமைச்சு எங்களுக்கு கரெக்டாக நீங்கள் தரல, கவர்மெண்ட் ஏற்றெடுத்து கரெக்டாக செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் பொதுவாக எலெக்ஷனை புறக்கணிப்போம். அது எந்த எலெக்ஷனுக்கு யார் வந்தாலும் சரி நாங்கள் மூணு கமிட்டி மூணு கமிட்டியும் சேர்ந்து நாங்கள் புறக்கணிப்போம். ஊர் மக்களும் சேரும், சேர்ந்து இருக்குது. இப்போ சேர்ந்தால் நாங்கள் ஃப்ளெக்ஸ்லாம் வச்சுருக்கோம். அதுபடி கண்டிப்பாக நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ரோடு போடலாம், நாங்கள் கண்டிப்பாக மறிப்போம், மறியல் நடக்கும். அதனால் கவர்மெண்ட்டு இதுக்கு ஏற்றெடுத்து கரெக்டான படிக்கு எங்களுக்கு நல்ல உள்ள ரோடை போட்டு கொடுக்கணும்.
சாலையை சீரமைப்பு செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் இப்பகுதியில் பொதுமக்களின் சார்பில் பிளெக்ஸ் போர்டும் வைக்கப்பட்டுள்ளது. News bureau, Munnar.